திருச்சிற்றம்பலம். சொன்ன நாட்டிடை தொன்மையில் மிக்கது மன்னு மாமலரால் வழிபட்டது வன்னியாறு மதிபொதி செஞ்சடை சென்னியார் திருவாரூர் திருநகர். வேத ஓசையும் வீணையின் ஓசையும் சோதிவானவர் தோத்திர ஓசையும் மாதராடல் மணிமுழவோசையும் கீத ஓசையுமாய் கிளர் உற்றவே. பல்லியங்கள் பரந்த ஒலியுடன் செல்வ வீதி செழுமணி தேரொலி மல்லல் யானை ஒலியுடன் மாஒலி எல்லையின்றி எழுந்துள எங்கணும். மாட மாளிகை சூளிகை மண்டபம் கூட சாலைகள் கோபுரம் தெற்றிகள் நீடு சாளரம் நீடரங்கெங்கனும் ஆடல் மாதர் அணி சிலம்பார்ப்பன. அங்கு உரைக்கென்னளவு அப்பதியிலார் தங்கள் மாளிகை ஒன்று சம்புவின் பங்கினால் திரு சேடி பறவையாம் மங்கையர் அவதாரம் செய் மாளிகை. படர்ந்த பேரொலி பல்மணி வீதி பார் இடந்த ஏனமும் அன்னமும் தேடுவார் தொடர்ந்து கொண்டவன் தொண்டர்க்கு தூது போய் நடந்த செந்தாமரை அடி நாறுமால். செங்கண் மாத தெருவில் தெளிந்தசெங் குங்குமத்தின் குழம்பை அவர் குழல் பொங்கு கோதையின் பூந்துகள் வீழ்ந்துடன் அங்கண் மேவி அலறு புலர்த்துமால். உள்ளமார் உருகாதவர் ஊர்விடை வள்ளலார் திருவாரூர் மருங்கெலாம் தெல்லும் ஓசை திருப்பதிகங்கள் பைங்கிள்ளை பாடுவ கேட்பன பூவைகள். விளக்கம் மிக்க கலன்கள் விரவலால் துலக்கில் பேர் ஒலியால் துன்னு பண்டங்கள் வலத்தொடும் பல ஆறு மடுத்தலால் அலக்கற் போன்றன ஆவன வீதிகள். ஆரணங்களே அல்ல மறுகிடை வாரணங்களும் மாறி முழங்குமால் சீரணங்கிய தேவர்களே அலால் தோரணங்களில் தாமமும் சூழுமால். திருச்சிற்றம்பலம்.